பல வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பொம்மி மற்றும் புருஷோத்தமன் என்ற சலவை தொழில் செய்யும் ஒரு தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். பொம்மி அப்போது 8 மாத கர்ப்பிணியாக இருந்தாள். இவர்கள் இருவரும் தினமும் ஊர் மக்களின் துணிகளை வீடு வீடாக சென்று சேகரித்து வாரத்தில் ஒரு நாள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள ஒரு ஆற்றங்கரைக்கு சென்று அந்த துணிகளை துவைத்து கொண்டு வருவது வழக்கம். அப்படி ஒரு நாள் பொம்மியும் புருஷோத்தமனும் துணிகளை துவைப்பதற்காக ஆற்றங்கரையை நோக்கி நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென வானம் இருண்டு போய் பலமாக காற்று வீச ஆரம்பித்தது. அதை கவனித்த பொம்மி, எங்க பெரிய அடமழை வெளுத்து வாங்கப் போகுது என்று சொன்னாள். அதற்கு புருஷோத்தமன், வேற வழியில்ல பொம்மி, துணி மூட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு இவ்வளவு தூரம் இறங்கி வந்துட்டோம். மழை வரதுக்குள்ள எப்படியாவது சீக்கிரமா துவைத்து முடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம் என்று சொன்னான். ஒரு வழியாக இருவரும் ஆற்றங்கரைக்கு வந்து சேர்ந்தார்கள். அவசர அவசரமாக துணி மூட்டைகளை பிடித்து துவைக்க வேண்டிய துணிகளை வெளியே எடுத்தார்கள். அவர்கள் பயந்தது போலவே மழை ஜோராக பெய்ய ஆரம்பித்தது. கொண்டு வந்த துணியெல்லாம் நனைய ஆரம்பித்தது. இப்போது அவற்றை வீட்டுக்கு எடுத்துச் செல்லவும் முடியாது. சரி, எப்படியாவது துவைத்து முடித்துவிடலாம் என்று முடிவு செய்து கர்ப்பிணியான பொம்மியும் அவளுடைய கணவனும் அந்த மழையையும் பொருட்படுத்தாமல் வேக வேகமாக துணிகளை துவைத்து தொங்கவிட ஆரம்பித்தார்கள். காற்றும் பலமாக வீசியதால் பொம்மிக்கு அந்த வேலை மிகவும் கஷ்டமாக இருந்தது. அப்போது திடீரென அவளுக்கு பிரசவ வலி ஏற்படுகிறது. புருஷோத்தமனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. உதவிக்கு யாரையாவது கூப்பிடலாம் என்று பார்த்தால் அந்த இடத்தை சுற்றி யாருமே இல்லை. மழையும் நிற்காமல் பெய்து கொண்டே இருந்தது. சூழ்நிலையை புரிந்து கொண்ட புருஷோத்தமன் தாமதிக்காமல் அங்கிருந்த துணி மூட்டைகளிலிருந்து 3 புடவைகளை எடுத்து ஒரு மரத்தை சுற்றி கட்டி பொம்மிக்கு பிரசவம் பார்க்க ஆரம்பித்தான். ஒரு பெரிய போராட்டத்திற்குப் பிறகு பொம்மி 2 அழகான பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள். அந்த 2 குழந்தைகளையும் மழையில் நனையாமல் பாதுகாப்பாக தூக்கிக் கொண்டு வீட்டுக்குப் போய்விடலாம் என்று நினைத்த பொம்மி தன் வலியையும் பொருட்படுத்தாமல் எழுந்து ஒரு குழந்தையை தூக்கி அணைத்துக் கொண்டாள். இன்னொரு குழந்தையை புருஷோத்தமன் தூக்க முயற்சித்தான். ஆனால் அந்த ஒரு குழந்தையை அவனால் அங்கிருந்து தூக்கவே முடியவில்லை. அந்த குழந்தை பிறந்தவுடன் அருகிலிருந்த ஒரு தாலி பாத்திரத்தில் அந்த குழந்தையை படுக்க வைத்திருந்தான் புருஷோத்தமன். ஆனால் இப்போது அந்த குழந்தையை அந்த தாலியிலிருந்து வெளியே எடுக்கவே முடியவில்லை. சரி, அந்த தாலி பாத்திரத்தையாவது தூக்கலாம் என்று முயற்சி செய்தான். ஆனால் அதுவும் அசையவே இல்லை.
புருஷோத்தமன் தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி பார்த்தான். ஆனாலும் அந்த குழந்தையை அசைக்க கூட முடியவில்லை. இப்போது பொம்மியும் தன் பங்கிற்கு அந்த குழந்தையை தூக்க முயற்சி செய்தாள். ஆனால் அவளாலும் அது முடியவில்லை. அப்போதுதான் அவர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. அங்கு ஏதோ ஒரு சக்தி அந்த குழந்தையை அங்கிருந்து எடுக்க விடாமல் தடுக்கிறது என்று உணர்ந்தார்கள். ஆனால் அது தெய்வ சக்தியா அல்லது அமானுஷ்ய சக்தியா என்பதை மட்டும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீண்ட நேர முயற்சிக்குப் பிறகு வேறு வழியில்லாமல் பொம்மி தன் கையில் வைத்திருந்த அந்த ஒரு குழந்தையையாவது காப்பாற்ற வேண்டும் என்ற இக்கட்டான முடிவுக்கு வந்தாள். ஒரு தாய்க்கு வரக்கூடாத மிக கடினமான முடிவது. தன் ஒரு குழந்தையை அந்த இடத்திலேயே விட்டுவிட்டு கையில் வைத்திருந்த இன்னொரு பச்சிளம் குழந்தையை மட்டும் தூக்கிக் கொண்டு பிரசவ வலியையும் உடல்நிலையையும் பொருட்படுத்தாமல் அந்த இடத்தை விட்டு நடக்க ஆரம்பித்தாள். நடந்து செல்லும்போது திரும்பி திரும்பி அந்த இடத்திலிருந்த குழந்தையை பார்த்து அழுது கொண்டே சென்றாள். ஆனால் புருஷோத்தமனுக்கு மனம் கேட்கவில்லை. அந்த தாலி பாத்திரத்திலிருந்த குழந்தையை மீண்டும் மீண்டும் தூக்க முயற்சி செய்து கொண்டே இருந்தான். பொம்மி தனியாக நடந்து போவதை பார்த்து அவளுக்கு ஏதாவது நடந்துடக்கூடாது என்று பயந்து மனதை கல்லாக்கிக் கொண்டு இன்னொரு குழந்தை நனையாமல் இருக்க ஒரு கூடையால் மூடி அதன் மேல் ஒரு துணியை போட்டு அவனும் பொம்மியின் பின்னாலேயே நடக்க ஆரம்பித்தான். இப்படி அவர்கள் மூவரும் ஊருக்கு வந்து சேர்ந்தார்கள். புருஷோத்தமன் பொம்மியையும் குழந்தையையும் பாதுகாப்பாக வீட்டில் விட்டுவிட்டு ஊர் மக்களிடம் சென்று நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்லி உதவி கேட்டான். என்னுடைய இன்னொரு குழந்தை அந்த ஆற்றங்கரையில் ஒரு தாலி பாத்திரத்தில் இருக்கு. எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வர முடியல. அங்கு கண்டிப்பா ஏதோ ஒரு சக்தி இருக்கு. உடனே என்னோட வாங்க என்று ஊர் மக்களை அழைத்துக் கொண்டு ஆற்றங்கரைக்கு ஓடினான். அங்கு ஊர் மக்கள் எல்லாரும் அந்த குழந்தையை தாலியிலிருந்து எடுக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் யாராலும் முடியவில்லை. ஒருவர் கடப்பாரையைக் கொண்டு அந்த தாலி பாத்திரத்தின் அடியை உடைத்து குழந்தையை எடுக்க முயற்சி செய்தார். அதுவும் தோல்வியில் முடிந்தது. மணிக்கணக்காக போராடியும் எதுவும் பயன் தரவில்லை. அதனால் அந்த இரவு அனைவரும் சோகத்துடன் ஊருக்கு திரும்பினர். அடுத்த நாள் மீண்டும் ஊர் மக்கள் அந்த இடத்திற்கு வந்தார்கள். ஆனால் அப்போது அந்த குழந்தை அங்கு இல்லை. அதற்கு பதிலாக அங்கு ஒரு பேரெதிர்ச்சி அவர்களுக்காக காத்திருந்தது. அந்த இடத்தில் வனதேவி பண்ணாரி அம்மன் அமர்ந்திருந்தாள். அம்மனை பார்த்ததும் ஊர் மக்கள் அனைவரும் பக்தி பரவசத்தில் தரையில் விழுந்து வணங்கினர். அப்போது அம்மன் கூறினாள், நான் கேரள மாநிலம் மன்னார்காடு பகுதியிலிருந்து மாடுகளை ஓட்டிக்கொண்டு வியாபாரம் செய்ய மைசூருக்கு சென்ற என் மக்களுக்கு வழித்துணையாக வந்தேன். அவர்களை பாதுகாப்பாக வழியனுப்பி வைத்த பிறகு இந்த எழில் மிகுந்த இயற்கை சூழல் கொண்ட இடத்தில் நான் தங்கினேன். இந்த காட்டில் அட்டூழியம் செய்து கொண்டிருந்த அனைத்து தீய சக்திகளையும் நான் அழித்துவிட்டேன். என் ஊர் மக்களை காக்க வந்த நேரத்தில் புருஷோத்தமனின் மனைவி பொம்மி பிரசவித்தாள். அதையே சாதகமாக கொண்டு நான் பண்ணாரி அம்மனாக பூமியின் இரண்டாவது குழந்தையாக உருவெடுத்தேன். எனக்கு இங்கேயே கோவில் எழுப்பி வழிபடுங்கள்.
அப்படி சொல்லி அன்னை மறைந்தாள். உடனே ஊர் மக்கள் அந்த இடத்தை சுத்தம் செய்ய ஆரம்பித்தார்கள். அப்போது வேங்கை மரத்தடியில் ஒரு சுயம்பு லிங்கம் இருப்பதையும் கண்டார்கள். அந்த லிங்கத்திற்குத்தான் பசுமாடு பால் சுரந்தது என்பதையும் உணர்ந்தார்கள். அந்த இடத்தில் ஒரு சிறிய கோவில் அமைத்து கிராமிய முறையில் பண்ணாரி அம்மனை வழிபடத் தொடங்கினார்கள். பின்னாளில் அந்த கோயில் பிரபலமடைந்து விமானத்துடன் கூடிய பெரிய கோவிலாக உருவெடுத்தது. இன்று வரை பண்ணாரி அம்மன் சக்தி வாய்ந்த தெய்வமாக வழிபட்டு வருகிறாள். இந்த சக்தி வாய்ந்த பண்ணாரி அம்மனின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.